அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். புதன் பகவான் ஜனவரி 11ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். அவர் ஜனவரி 11ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 28ஆம் தேதி வரை மகர ராசியில் அவர் சஞ்சாரம் செய்வார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதன் பகவான் 3ஆம் இடம் செல்கிறார். நன்மை. முறைப்படி விருச்சிக ராசினருக்கு அஷ்டமஸ்தானம் 8ஆம் இடத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் உரியவர் புதன் பகவான். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முயற்சி ஸ்தானம் பலப்படுகிறது, தைரியஸ்தானம் பலப்படுகிறது, சகோதர ஒற்றுமை ஓங்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஓங்கும், அன்பு பெருகும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வர், பழைய கடன்களை அடைப்பீர். குடும்பத்தில் தடங்கலான சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடந்தேறும். பண வரவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உழைப்பு அதிகம், ஊதியமும் அதிகமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடமாற்றம் தாராளமாக கிடைக்கும். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். சிலர் உத்தியோகத்திற்காக குடும்பத்தை பிரிந்திருக்க வேண்டிய நிலை உண்டாகலாம். சிலருக்கு அடிக்கடி பிரயாணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவார். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தினமும் உபயோகிக்கும் காய் கனிகள், பாசிப்பயிறு, வெந்தயத்தை விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு லாபம் பன்மடங்கு பெருகும். தொழில் வியாபாரம் அபரிமிதமாக இருக்கும். ஜவுளி வியாபாரம் நன்றாக இருக்கும். புது புது டிசைன்களை அறிமுகம் செய்து மக்களிடையே பிரபலம் ஆகுவீர்கள். பொருட்கள் எதுவுமே தேங்காது. ஏற்றுமதி அதிகமாக செய்வீர்கள். பார்ட்னர்ஸ் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒத்துழைப்பு கொடுப்பார். ஐடி துறை அன்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். வேலை இழந்தோருக்கு வேலை கிடைக்கும். உயர்ந்த உத்தியோகம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு கம்பெனியிலிருந்து அழைப்புகள் வரலாம். அவ்வாறு வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். தங்களின் எதிர்கால வாழ்க்கைக்கு நன்மை கிடைக்கும். பத்திரிகை துறை அன்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். மக்களிடையே புகழ் பெறுவீர். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். தரகு கமிஷன் ஏஜென்சி அன்பர்களுக்கு உழைப்பு அதிகம், அதிக பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கும். பண வரவுகளும் அதிகமாக வரும். ஜவுளி வியாபாரம் பொறுத்தவரை புது புது டிசைன்களை தாங்கள் அறிமுகம் செய்வீர்கள், ஏற்றுமதி செய்வீர்கள்.
வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். கல்வித்துறையை பொறுத்தவரை மாணவர்கள் நன்றாக படிப்பர், நல்ல மதிப்பெண்களை பெறுவர். போட்டித் தேர்வுகளில் நல்லபடியாக வெற்றி பெறுவர். அரசு உத்தியோகத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல விதமான பதவிகள் கிடைக்கும். ஆக குடும்பம் நன்றாக இருக்கும், உத்தியோகம் நன்றாக இருக்கும், தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறுவீர். கோவிலுக்கு சென்றால் புதன் பகவானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.